கவலை சாகர நீச்சுக்குள்ளே உயிர் தவறி போமென ஓட்டத்தில் ஓடியே கருணை தோணியில் ஏற்றிக் கொள்வாயினி அலையாதே. குறைபட்டே உயிர் காத்து கொள்வாயென முறையிட்டோர் கரி கூப்பிட்ட நாளொரு குரலிற் போய் உயிர் மீட்டுக் கொள்வோர் திரு மருகோனே. நிறைய தேன்விழு பூக்கொத்திலே கனி செடிய தான் விழு காய்கொத்திலே மயில் நடன கால்படு தோப்புக்குள்ளே கயல் வயலூடே. நதியை காவிரி ஆற்றுக்குள்ளே வரு வளமை சோழ நாட்டுக்குள்ளே ரக நகரில் சீர்பெரு மோட்சத்தையே தரு பெருமாளே. முருகப்பெருமான் உயிர்களை மீட்டு நல்வழிக்கு செலுத்துபவன் என்பதற்கு இந்த பாடலே ஒரு அழகிய உதாரணமாக அமைந்திருக்கின்றது. திருப்புகழில் இந்த சுவாமிமலை பதிகத்தின் விளக்க உரையை பார்க்கலாம். மனித பிறவியில் தொடர்ந்து ஈடுபட்ட உயிர் கவலை என்ற மகா கடலில் ஆழத்துள் சென்று அலைகின்றது. தன் உயிரை தானே தவறி போய்விடும் அளவுக்கு ஓட்டத்திலேயே ஓடி தவிக்கிறது. இந்த உயிரை மீட்பதற்காக இந்த மகா கடலின் கவலை என்ற மகா கடலில் மேல் கருணை என்ற தோணியை ஓட்டி முருகப்பெருமான் வருகின்றார். அவர் இந்த உயிரை ஏற்றி இந்த உயிர் இனி பிறவி பிறவியாக அலையாமல் காப்பான். அந்த முருகப்பெருமான் காப்பான். இது உறுதி. எப்படி என்றால், முருகப்பெருமானின் மாமனாகிய மகாவிஷ்ணு உயிர்களை காத்து ரட்சிக்கும் அந்த பாங்கின் போல முருகப்பெருமான் உயிர்களை காத்து ரட்சிப்பவர் என்பதை காட்டும் விதமாக கஜேந்திர மோட்சத்தை இங்கே சுட்டி காட்டுகிறார். முதலையால் கடிபட்டு உயிரை காப்பாற்றிக் கொள்ள அடைக்கலம் தேடி நாராயணனை அழைத்த கஜேந்திரனுக்கு அவருடைய உயிரை மீட்டு கஜேந்திரனுக்கு மோட்சமும் அளித்த பெருமாளுடைய புராணத்தை இங்கே முருகப்பெருமானின் கருணையோடு ஒப்பிட்டு சொல்கின்றார். உயிர்களுக்கு மோட்சம் அளிப்பதற்காகவே இந்த திருவேரக நகரில் சீர்பெற்று விளங்கும் முருகப்பெருமானாக வீற்றிருக்கின்றார். மிகுந்த தேன் உள்ள பூங்கொத்துகளிலும் கனிந்து வெடித்து தானே விழும் நிலையில் இருக்கும் காய்கொத்துகளிலும் நடனம் செய்யும் மயில்களின் கால் பதிக்கும் தோப்புக்குள்ளேயும் கயல் மீன் நிறைந்திருக்கும் வயலுக்குள்ளேயும் சங்கினங்கள் அடி ஆழத்தில் பரவி பாய்ந்து ஓடும் காவிரியின் வளமை கொண்டிருக்கும் சோழ வளநாட்டின் திருவேரக நகரில் எங்கள் முருகப்பெருமான் மோட்ச நிலையை உயிர்களுக்கு தருவதற்கென்றே இங்கே வீற்றிருக்கின்றார்.